Mahinda Rajapaksa மற்றும் Namal Rajapaksa, சிரந்தி ராஜபக்ச ஆகியோருக்கு சொந்தமான சொத்துக்கள் கொழும்பிலே பல கோடிக்கணக்கானது இருக்கின்றது என்ற அடிப்படையிலும், அத்தோடு டொரிங்டன் மாவட்டத்திலே ஒரு மிக பிரம்மாண்டமான வீடு அவர்களுக்கு இருக்கின்றது, இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது லஞ்ச ஊழலுக்கு எதிரான அமைப்பானது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி இப்போது முறைப்பாடு அளித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு யோசித ராஜபக்ச மற்றும் Namal Rajapaksa ஜனாதிபதியாக இந்த Mahinda Rajapaksa இருந்த காலகட்டங்களிலே விமானப்படை விமானங்களிலே இலவசமாக பயணித்திருக்கின்றார்களாம். பணம் கொடுக்காமல் பயணித்த விடயங்களும் இப்போது அம்பலமாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்களினால் மிக விரைவிலே இவர்கள் கைது செய்யப்படலாம் அல்லது விசாரிக்கப்படலாம் என்ற அடிப்படையிலும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களம், அதாவது குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஹர்ச இலுக்பிட்டியவுக்கு 2 வருடங்கள் நீதிமன்றத்தினால் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. அதுவும் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலகட்டங்களில் இவர் செய்த ஒரு மிக மோசமான விடயம், அதுவும் அது நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி செயற்பட்டார், நீதிமன்றத்தை அவமதித்தார் என்ற அடிப்படையிலே தான் இந்த ஹர்ச இலுக்பிட்டியவுக்கு 2 வருடம் இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம்தான் இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக ஏனென்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலகட்டங்களில் இந்த இணைய வழி விசா நடைமுறை என்பது கொண்டு வரப்பட்டிருந்தது. அமைச்சரவையும் இதற்கான அனுமதி கொடுத்திருந்தது. அதுவும் தனியார் நிறுவனங்கள், 2 தனியார் நிறுவனங்களுக்கு இதற்கான அனுமதி கொடுத்தல் என்ற விடயம் முடிவெடுக்கப்பட்டிருந்ததா. ஆனால் இதை எதிர்த்து நீதிமன்றத்திலே, மேல் நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க இந்த அமைச்சரவையின் உத்தரவுக்கு இடைக்கால தடை போட்டிருந்தது. இதை தாண்டி எதுவும் செய்யக்கூடாது, தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கக்கூடாது இ விசா தொடர்பாக, மாறாக பழமையான முறையிலேயே விசாவை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி இந்த குடிவரவு குடியகல்வு பணி கட்டுப்பாட்டாளர் இந்த ஹர்ச இலுக்பிட்டி அவர்கள் இந்த உத்தரவுகளை எல்லாம் மீறி இந்த இ விசா முறையை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றாராம். அத்தோடு தனியார் நிறுவனங்களோடும் தொடர்பிலே இருந்திருக்கின்றார் என்ற விடயம் வெளிவந்ததனால் நீதிமன்றத்தை அவமதித்தார். நீதிமன்றத்தை அவமதித்த போர்வையிலே தான் இப்போது இவருக்கு 2 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அதிகாரிகளுக்கெல்லாம், அதாவது நீதிமன்றத்தை அவமதித்தது, அத்தோடு இந்த லஞ்சம் வாங்கியவர்கள், குற்றம் செய்தவர்கள் என்று எல்லோருக்குமே இப்போது கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, Namal Rajapaksa மற்றும் இந்த யோசித ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவுடைய மூத்த புதல்வர், இரண்டாவது புதல்வர்களுக்கு இப்போது பெரும் சிக்கல் நிலை ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. என்ன விடயம் என்ன என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதியாக Mahinda Rajapaksa இருந்த காலகட்டங்களிலே இந்த Namal Rajapaksa மற்றும் யோசித ராஜபக்ச ஆகியோர் விமானப்படை விமானங்களிலே சென்றிருக்கின்றார்கள். தங்களுடைய தேவைகளுக்கெல்லாம் விமானப்படை விமானங்களிலே தங்களுடைய சொந்த தேவைகளுக்கெல்லாம் சுற்றி திரிந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே விமானப்படையினுடைய கணக்காளர் நாயகமானது இந்த இந்த Namal Rajapaksa மற்றும் யோசித ராஜபக்சவிடம் அதற்கான பணத்தை கட்டும்படி கோரியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பணம் கட்டப்படவில்லையாம். கடிதம் அனுப்பியும் பணம் கட்டவில்லை. பின்னர் நல்லாட்சிக்கால அரசாங்கம் வந்தது, ஆட்சி மாறிவிட்டது. ஆட்சி மாறியவுடன் திடீரென அந்த பணம் கட்டப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய், 2.5 மில்லியன் ரூபாய்கள் பணம் கட்டப்பட்டிருக்கின்றதா. ஆனால் இதிலே தான் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பணம் நாமல் ராஜபக்சவோ யோசித ராஜபக்சவோ கட்டவில்லை. மாறாக ஒரு இராணுவ சிப்பாய் ஒருவர், ஞானஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற இராணுவ சிப்பாய், வெறும் சிப்பாய் நிலை இராணுவ வீரர் ஒருவரால் தான் இந்த பணம், அதாவது 2.5 மில்லியன் ரூபாய்களும் கட்டப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏன் இந்த யோசித ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்சவுக்காக இராணுவ சிப்பாய் ஞானஸ்ரீ அவர்கள் இந்த பணத்தை கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது கேள்விகள் எழ ஆரம்பித்திருப்பது மாத்திரமல்லாமல், இந்த ஞானஸ்ரீ இந்த ராஜபக்சக்களினுடைய, குறிப்பாக யோசித்த நாமல் ராஜபக்சக்களினுடைய பினாமியாக செயற்பட்டாரா அல்லது மோசடியாக ராஜபக்சக்கள் சேகரித்த பணத்தை இவரிடம் கொடுத்து வைத்திருந்தார்களா, இதன் அடிப்படையில் அந்த ஞானஸ்ரீ இந்த பணத்தை கட்டினாரா என்ற போர்வையிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி அந்த பணம் ராஜபக்சக்கள், இந்த யோசித்த ராஜபக்ச நாமல் ராஜபக்சவுக்கு இந்த 20 லட்சத்துக்கும் அதிகமான பணம் எப்படி வந்தது என்ற கேள்வியை எழுப்பப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த ராணுவ சிப்பாயான ஞானஸ்ரீக்கு எப்படி இந்த பணம் வந்தது என்ற அடிப்படையிலும் கேள்விகள் இப்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே மிக விரைவிலே இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெறும் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான வழக்கிலும் விடயத்திலும் இப்போது இந்த ராஜபக்ச குடும்பமே சிக்கியிருக்கின்றன நான் சொல்ல வேண்டும். Mahinda Rajapaksa, Namal Rajapaksa, சிரந்தி ராஜபக்சவுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான அமைப்பு, இது ஒரு சிவில் அமைப்பு, சிவில் சமூக அமைப்பு, லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான அமைப்பானது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சென்று முறைப்பாடு அளித்திருக்கின்றார்கள் இந்த Mahinda Rajapaksa, சிரந்தி ராஜபக்ச, நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த டொரிங்டன் மாவத்தை, கொழும்பு 5 உள்ள டொரிங்டன் மாவத்தையிலே ஒரு பிரம்மாண்டமான வீடு, இந்த சிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு இருக்கின்றது. இந்த வீடு அடாத்தாக, அதாவது பறிமுதல் செய்யப்பட்டு மோசடியாக கைப்பற்றப்பட்ட வீடு. இது சார்ந்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது, முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த நெருக்கடி காலகட்டங்களிலே தங்களுடைய வீட்டை அரச நிதியை கொண்டு, கிட்டத்தட்ட 500 லட்சம் வரையிலான அரச நிதியை கொண்டு இவர்கள் இருந்த அந்த விஜயராம மாவட்ட வீட்டை அபிவிருத்தி செய்திருக்கின்றார்களாம், வீட்டை புனர் நிர்மாணம் செய்திருக்கின்றார்கள். எனவே நாடு நெருக்கடியிலே இருக்கின்ற போது, மக்கள் சாப்பிட உணவில்லாமல் இருந்த போது இந்த விடயம் எப்படி இவர்களால் செய்ய முடியும் என்றும், அத்தோடு இவர்களுக்கு சொந்தமான பணம் பல இருக்கின்றது, பல சொத்துக்கள் இருக்கின்றது. குறிப்பாக Namal Rajapaksa இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சொத்து விவரம் காட்ட வேண்டிய அந்த படிவத்திலே மிக குறைந்த அளவிலே தான் காட்டியிருக்கின்றார். இதையும் தாண்டி இவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் இருக்கின்றது. இவர்களுடைய நண்பர்களுடைய பெயரிலே, உறவினர்களுடைய பெயர்களிலே சொத்துக்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இது சார்ந்தெல்லாம் உடன் விசாரணைகளை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த லஞ்ச மற்றும் ஊழலுக்கு எதிரான அமைப்பானது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாடி இந்த விடயத்தை அல்லது இது சார்ந்து இப்போது முறையீடு செய்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே மிக விரைவிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. காரணம், ஏற்கனவே ராஜபக்சக்களுக்கு கொழும்பிலே வீடு இல்லை என்ற தகவல் தான் அதிகமாக பேசப்பட்டது. வீடில்லை வீடில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஏதோ ஒரு வகையிலே வீடு அங்கே இருக்கின்றது. அவர்களுக்கு சொந்தமான வீடு 2013 சிரந்தி ராஜபக்ச என்ற Mahinda Rajapaksa மனைவியினுடைய இயற்பெயர், அவருடைய பதிவு பெயராக இருக்கின்ற இந்த மேரி லூட்ஸ் விக்ரமசிங்க என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரிலே தான் அந்த வீடு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் அங்கே வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. பலரும் பேசியிருந்தார்கள், இந்த வீடு இருக்கின்றது, ஆனால் போலி நாடகம் ஆடுகின்றார்கள், எனவே அது அவர்களுக்கு சொந்தமான வீடு, ஒரு தொழிலதிபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வீடு, ரணில் விக்ரமசிங்கனுடைய நண்பரான தொழிலதிபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வீடு என்ற அடிப்படையில் எல்லாம் பேசப்பட்டு வந்தது. இப்போது லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான அமைப்பை இது சார்ந்து வழக்கை தொடுத்திருப்பதனால் அல்லது முறையீடு செய்திருப்பதனால் இது இன்னும் ஒரு கோணம் நோக்கி நகரப் போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே ராஜபக்சக்கள் சார்ந்து இரண்டு, அதுவும் நாமல் ஜோசித்த சார்ந்து இரண்டு மிக முக்கியமான விடயங்கள் கிடைத்திருப்பதாகவும், எனவே இது சார்ந்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதோடு அரச தரப்பு Namal Rajapaksa மீது தொடர்ச்சியாகவே சொல்கின்ற விடயம், அவர் காட்டிய சொத்து விவரங்கள் அத்தனையும் போலியானது, பல விடயங்களை மறைமுகமாக வைத்துக் கொண்டு ஒரு சில விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த ஒரு சில விடயங்களை 400 கோடிக்கு மேலே சென்று விட்டது என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டு வருகின்றார்கள். அதிலும் மிக முக்கியமாக அவருக்கு 100 மில்லியனுக்கும் அதிகமான நகைகள் மாத்திரம், தங்க நகைகள் மாத்திரம் அவரிடம் இருக்கின்றது என்றும், அதோடு தனியார் தங்குமிட விடுதிகள், அதிசொகுசு தங்குமிட விடுதிகள் என்று 200க்கும் மேற்பட்ட அறைகள் அவரிடம் இருக்கின்றன என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது மாத்திரமல்ல, இவருக்கு சொந்தமான வீடுகள், இவருக்கு சொந்தமான சொத்துக்கள் இன்னும் பல இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவோ அல்லது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவோ இது சார்ந்து எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.